Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோஸ் என்னென்னாக்கில், கோடைக்கால உழவு செய்வதனால நம்மளுக்கு என்னென்ன பயன்கள் கிடைக்கிது, ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணில் எந்த மாதிரியான தேவையில்லாமல் பூச்சிகளெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழியுது, ஸோ அது மட்டும் இல்லாமல் வேறு என்னென்ன பெனிஃபிட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்குறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம கோடைக்கால உழவு முறை அப்படின்றது எந்த டைமில் எப்போ செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் மார்ச், ஏப்ரல், இந்த மே இந்த மூணு மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போனாலும் செய்யலாம். ஸோ இது வந்து ஒரு பதினஞ்சு நாளான ஒரு ப்ராசஸ். ஒரு பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாள் வரைக்கும் இது டைம் எடுத்துக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கிடையாது, வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் அந்த சம்மர் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து கிடையாது அப்படின்னாக்கல நீங்கள் உழவு செஞ்சு நீங்கள் லேண்ட் அப்படியே ஃபேலோ லேண்டாக விட்டுறலாம், தரிசு நிலமாக விட்டுறலாம். நீங்கள் எப்போ வந்து மழை வந்து நல்லா கிடைக்கிதோ அப்போ வந்து நீங்கள் வந்து பயிர் செஞ்சீங்கன்னா நல்லா வந்து நல்லா ஈல்டு எடுக்கும். அப்போ நீங்கள் நீங்களே தெரிஞ்சிருப்பீங்க, கோடைக்கால உழவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மழை வந்து நல்லா மழையெல்லாம் பெஞ்சதுக்கப்புறம் நீங்கள் உழவு செஞ்சு திரும்ப அதை பயிர் வச்சிங்கன்னா நல்லா அருமையான பயிர் வரும். ஸோ அது என்னென்ன காரணம் அப்படின்னாக்கில் நாம் சொல்லக்கூடிய பெனிஃபிட்ஸ் தான். ஸோ இது ஒரு ப இல்லை நல்ல தண்ணி வசதி இருக்குது அப்படின்னாக்கில் ஒரு இருபது நாளைக்குள்ளே நம்ம சொல்கிற மாதிரி மெத்தடில் நீங்கள் பண்ணி அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பயிர் செஞ்சீங்கனாலும் நல்லா வந்து ஈல்டு எடுக்கலாம். சரிங்களா? ஸோ நாம் வந்து கோடைக்கால உழவு முறை செய்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் நல்லா ஒரு ஃப்ரீயாக காற்றோட்டம் போகும், கீழே வரைக்கும் நல்லா வந்து ஒரு காற்றோட்டம் போகும். ஸோ அந்த சூரிய வெளிச்சம் வந்து டைரெக்டாக படுறதுனால அந்த மண்ணில் இருக்கக்கூடிய தேவையில்லாமல் பூச்சிகளினுடைய முட்டைகள், அதனுடைய கூட்டுப்புழுக்கள், அதனுடைய இனம் தேவையில்லாத வந்து பார்த்திங்கன்னா ஃபங்கஸ்ஸு, அதனுடைய பூஞ்சான்கள் எல்லாத்தையும் வந்து அழிச்சிரும். ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதலினுடைய எண்ணிக்கை மிக மிக ரொம்ப கம்மியாக இருக்கும். அடுத்த முறை நம்ம வந்து பயிர் வைக்கிற போது அந்த வருடம் முழுவதுமே அதனுடைய தாக்குதல் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நல்ல மண்ணில் காற்றோட்டம் போடுறதுனால நல்லா வந்து பார்த்திங்கன்னா வேர் நல்லா வந்து நம்மளுக்கு பாய ஆரம்பிக்கும். நம்ம அடுத்து வெள்ளாமை வைக்கிற போது நல்ல வேர் வளர்ச்சி நல்லா இருக்கும், நல்ல ஈல்டு கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் இருக்கும். அது நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கனாக்கல சாயில் வந்து அதாவது மண் வந்து உங்களுக்கு நல்லா வந்து நல்லா லூஸாக ஆயிடுறதுனால இந்த தண்ணி நல்லா குடிக்கும். அந்த த மண் வந்து நல்லா தண்ணி குடிக்கும். ஸோ இதனால் மண் அரிப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கண்ட்ரோல் பண்ணலாம். ஏன்னா எவ்வளோ மழை பெஞ்சாலும் அந்த மண் வந்து தண்ணியை வந்து குடித்து அப்சர்வ் பண்ணி வச்சுக்கிறதுனால நிலத்தடி நீர் மட்டத்தினுடைய அளவு வந்து அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்கள் இந்த மாதிரி ரெகுலராக பண்ணிவிட்டு நல்லா உங்களுடைய வரப்பை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக போட்டு விட்ருங்க. மண் அரிப்பை வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கும். அங்கே பெய்யக்கூடிய மழை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே உங்களுக்கு தேங்கிறதுனால உங் உங்களுடைய கிணற்றில் வந்து பார்த்தீங்கன்னா நீர் ஊற்று வந்து அதிகரிக்கும். இது நீங்கள் கண்கூட பார்க்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து எப்போவுமே நீங்கள் உங்களுடைய வரப்பினுடைய அளவு உங்களுடைய மண் ம நிலத்தை விட ஒரு ரெண்டு அடி ஹைட்டாக இருக்கணும். ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தண்ணி வந்து தேங்கும். அங்கங்கே பெய்யக்கூடிய மழைகளுடைய தண்ணீர் வந்து அங்கங்கேயே தேங்க ஆரம்பிக்கும். ஸோ மண் அரிப்பும் தடுக்கப்படும். நீங்கள் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நல்ல தண்ணி அறுத்துட்டு போகுது அப்படின்னாக்கா மண் அரிப்பு ஏற்படும். மேலே இருக்கக்கூடிய நல்ல மண்ணுங்கள்லாம் அரிப்பு மூலமாக வேறு ஒரு லேண்டுக்கு போயிடுறதுனால உங்களுக்கு நிறைய வந்து அந்த மண்ணினுடைய நம்ம வளம் வந்து பாதிக்கப்படும். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் களைகளினுடைய விதைகளும் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கப்படும். நீங்கள் ரெண்டு டைம் மூணு டைம் அந்த நம்ம பதினஞ்சு நாள்லேருந்து இருபது நாளைக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூணு டைம் நீங்கள் ப்ளோயிங் உழவு செஞ்சு செஞ்சு விட்டீங்கன்னாக்கில் அந்த களைகள் தேவையில்லாத களை விதைகளினுடைய விதை வந்து பார்த்தீங்கன்னா அழிஞ்சு போயிடும். ஸோ அடுத்த டைம் நீங்கள் வந்து பயிர் வைக்கிற போது அந்த விதையினுடைய வீரியம் இருக்காது, அது வந்து முளைக்காது. ஸோ இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு நிறைய வந்து பெனிஃபிட்ஸை கொடுக்கக்கூடியது தான் இந்த கோடைக்கால உழவு முறை. ஃபஸ்ட்டு வந்து இந்த கோடைக்கால உழவு முறையில் டிஸ்க் ஏறும் அந்த ஒரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா மண் திருப்பி போடும் இல்லைங்களா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ டிராக்டர் ப்ளோயிங் வந்து பண்ணி விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கலப்பை வச்சு ஐந்து கலப்பை உழவக்கூடிய ப்ளோயிங் மெத்தடை வந்து நீங்கள் இது பண்ணி அப்போ வந்து நல்லா ஆழ உழவு செஞ்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக உழவு செய்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது கலப்பை வந்து பார்த்திங்கன்னா இருக்கும். அதில் மூலிமா நீங்கள் நல்லா ப்ளோயிங் பண்ணிவிட்டு அப்படியே லெவலாக விட்டுருங்க. அப்போ வந்து மூணு டைம் நீங்கள் உழவு செய்யும்போது உங்களுக்கு அந்த மண்ணுடைய தன்மை வந்து டோட்டலாகவே நல்லா சேஞ்ச் ஆயிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். ஓகே.